எல்லாருக்கும் காலை வணக்கம் கைஸ். நம்ம சேனலை பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் வைங்க. நான் போடுற வீடியோ அப்போக்கப்போ வரும், நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் கைஸ். பாருங்கள், அண்ணன் அவன் காலைல வந்து நல்லா சிலேபி இழுக்கிறாப்புல. போட்டதும் போட்டதும் இங்கே பாருங்க, போட விடலை கைஸ். நீங்கள் ஃபுல்லாக சிலேபி மீன், சரியான மீன். பாருங்க, அடுத்த டபுளு நல்லா டபுள் டபுளாக கடிக்குது. பாருங்க, தூண்டிய நீட்டாக விடலை கைஸ். அடுத்து நமக்கு ஒரு டபுளு பாருங்க, பெருசும் சின்னதும். இங்கே பாருங்க, வீடியோ எடுக்க முடியாத அளவுக்கு கடிக்குது கைஸ். அந்த அளவுக்கு மீன் கடி, சரியான கடி கைஸ். நல்லா அம்புட்டும் கொஞ்சம் சைஸான மீன் இது அம்புட்டும். இங்கே பாருங்க, நல்ல மீனை பாருங்க எப்படி கடிக்குதுன்னு. இங்கே இருங்க, அடுத்து செவலை கண்டை
பையன்.
பாருங்க கைஸ், ஒட்டில் கடிச்சிருக்கு. நல்ல பெரிய ஜிலேபி பாருங்க கைஸ். அடுத்து நமக்கு ஒரு சின்ன மீன் கடிச்சிருக்கு. அடுத்து டபுள் வந்ததில் ஒன்று பிடிக்கிச்சு கைஸ். இங்கே பாருங்கள், அடுத்து அண்ணன் எடுத்துட்டேன் பெரிய மீனாக, நல்ல சைஸான மீன். பாருங்கள், மீன் வந்து எப்பவுமே இப்படி தான் பிடிக்கணும் கைஸ். இல்லை இப்படி பிடிக்க நினச்சோம்னா, நேருக்கு நேரம் பிடிச்சோம்னா முள் குத்திடும், ரொம்ப கையெல்லாம் டேமேஜ் ஆயிரும். எங்கள் கையெல்லாம் பாதி பார்த்தீங்கன்னா கை அப்படி இருக்கும் கைஸ். அந்த அளவுக்கு சிலேபி முள் குத்தி தான். இதை பாருங்க, போட போட இன்னைக்கு மீன் சரியான மீன் இழுத்து விட்டாப்புல ஆள். பாருங்க கைஸ், போட்டு தூண்டி இழுத்த மணியமாக இருக்கேன் பாருங்க மாலு. மீன் நல்லா நிறையா நிற்கிது கைஸ். அங்கண்ணா கூட்டம் ஒரு கூட்டம் வந்து நின்றுருக்கு கடி மீன். பாருங்க கைஸ், மீன் பிடிக்கிற ஆசையில் எப்படி முள் கையில் குத்தி பிடிச்சினே. இப்படி தான் கைஸ் நம்ம மீன் கடிக்க கடிக்க இழுக்கணும், வேகமாக பிடிக்கணும்னு நினச்சி இழுத்தோம்னா இப்படி தான் கைஸ். பொறுமையாக பிடிக்க தெரியணும். கொஞ்சம் தூண்டிலெல்லாம் பொறுமை தான் தேவை. ரொம்ப மீடியமாக கடிக்குதுன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டோம்னா மீன் பிடிக்க முடியாது கைஸ். கொஞ்சம் சைஸான மீன் இருக்கும், கொஞ்சம் நார்மலான மீன் சின்னம்லாம் இருக்கும். அடுத்து பாருங்கள், நல்லா செவலை கண்டே ஒன்று கடிச்சிருக்கு பாருங்க கைஸ்.
நல்லா லாக்குடா பயங்க வேண்டியது.
பாருங்கள் கைஸ், நல்லா பெரிய முரட்டு ஜிலேபியாக இருக்குது பாருங்க கைஸ். இங்கே பாருங்க, கொஞ்சம் மீடியமான மீன். ஓகே கைஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆனில் வைங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் கைஸ். இன்றைக்கி இவ்வளோ தான் மீன். Okay guys.